கருவறை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றது.
சுடரும் கலைமதி குன்றும் சடைமுடி குன்றி குன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில்.
இடரும் தவிர்த்திரி போது போது பாவினும் எய்துவரோ உடரும் கொழுவும் குருதியின் நோயும் குரம்பையிலே.
குரம்பை அடுத்து குடிப்புத்த ஆவி ஊற்றுவிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வழக்கை அமைத்து.
அரம்பை அடுத்த பங்குளத்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே.
நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமணி சாதினச்சு.
வாயகி மாலினி வராகி சூலினி மாதகி என்று ஆயகியாகி உடையார் சரணம் அரணமக்கே.
அரணம் பொருள் என்று அருள் ஒன்றில்லாத அசுரர் தங்கள் முரணன்று அழிய முடிந்த பெம்மானும் முகுந்தனுமே.
சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே.
வையகம் துரகம் மதகரி மாமதுரம் சிரிகை பெய்யும் கனகம் பெருவிளையாரம் விரை முடித்த.
ஐயன் திருமனையாளடி தாமக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார் குலவாகிய சின்னங்களே.
சின்னம் சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம் பெரிய முளையும் காணமும் பிச்சி முய்த்த.
கண்ணங்கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார் இது போலும் தவமில்லையே.
இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைத்துவிரே நீதம் நீடுதவம்.
கல்லாமை கற்ற கைவதம் பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திருமுறை பாதங்கள் சேர்மின்களே.
இன்னாயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்றது அந்நாளகமயில் ஆனந்த வல்லி அருமறைக்கு.
முன்னாய் நடுவெங்கு மாமுடி வாய முதல்வி தன்னை உன்னாது ஒளியினும் உன்னினும் வேண்டுவது ஒன்றில்லையே.
ஒன்றாய் அருமி பலவாய் இருந்து உலகமெங்குமாய் நின்றால் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் என்ற நெஞ்சினுள்ளே.
ஒன்றாது நின்று புரிகின்ற வாயே பொருளறிவாய் அன்று ஆழியில் துயின்ற பெம்மானும் ஐயனுமே.
ஐயன் அனந்தபடி இரு நாளி கொண்டண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்மால்.
செய்ய பசுத்தமை பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்பவை தாயிது போவுந்தன் மெய்யருளே.
அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமில்லை தையல் நல்லார் தகை சேர்மையென.
கருணாமுயமும் கருணாமுயமும் காராமுயமும் சரணாமுயமும் அல்லாதனிலே ஒரு தஞ்சமுமே.
தஞ்சம் பிரிதில்லை ஈதில்லை என்று உன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒற்றை நீச்சிலையும்.
அஞ்சுகமிக்கலாகமின்றாயடி யார் எனினும் பஞ்சுகமில்லடி யாராயா பெற்ற பாலரையே.
பாலினும் சொல்லினியாய் பணி மாமலர் பாதமிக பாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வாசடையின்.
மேலின் கீழ் நின்று வேதங்கள் பாடுமே நீலம் ஒரு நாளினும் சாலனன்றோ அடியே முனி நாய்தனையே.
நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நினை உள்ளவனாம்.
பேயேன் அறிவோம் அறிவு தந்தாய் என்ன பேரு பெற்றேன் தாயே மனை மகளே செங்கல் மாதே தங்கச்சியே.
தங்க சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்ந்து மக எங்க கரியொரு போத்த தேவகன் நீயடைய.
பொங்கை குரும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையிலே.
தேரும் படிசிலை ஏதும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் ஒன்றே கொட்டுங்கதி குறிக்கும் சமயம்.
ஆறும் தழுவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேலும் சமயம் ஒன்றென்று கொண்டாடிய வீணருக்கே.
வீணே பழிதவ தெய்வங்கள் பால் சென்று மிக்க அன்பு கூனே உனக்கன்பு கூர்ந்து கொண்டேன் என் புகழ்ச்சியன்றே.
வேணி ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றி காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே.
ககனம் வானம் புவனம் காணவே காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவ பெருமாக்கு தடக்கையும் செம்.
முகனும் முன்னான்கிரு மூன்றென தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டானதன்றோவழி நீ செய்த வல்லபமே.
வல்லவம் ஒன்றரையேன் சிறியேனின் மலரடி செம் பல்லவம் அல்லது பற்றொடிலேன் பசு பொறுப்பு.
வில்லவ தம்முடன் மீதிரு பாயினை ஏன் தொடுத்த சொல்லவமாயினும் இந்திரு நாமங்கள் தோத்திரமே.
தோத்திரம் செய்தே தொழுது போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குலம்.
போத்திரம் கல்வி குணங்குன்றி நாளும் கொடிகள் தோறும் பாத்திரம் கொண்டு பணிக்கு உலானிவர் பாரெங்குமே.
பாரம் புனலும் கனலும் எக்காலம் கடவிசும்பும் ஊரும் முருகு சுவையொளி ஊரலி ஒன்றுபட.
சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரமிக்க சாரும் தவமுடையார் படையாத தலமில்லையே.
தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளரறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா.
இனந்தரும் நல்லன எல்லாம் தருமன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம் பாடவியில் கண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும்.
மண்களை பூம்பச்சை வண்ணமும் ஆகி மதங்கள் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமானின் பேரழகே.
அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகி சிவந்த பழமுயட்டால் கனி மாமதியின்.
உளவி திருமுடி கோமல யாமலை கொம்பிருக்க இலவுட்டு நின்ற நெஞ்சே இறங்கி உனக்கென் குறையே.
என் குறை தீரென்று ஏற்றுகின்றேன் இனி யார் பிறக்கில் நின் குறையே அன்றி யார் குறை காணிரு நீ விசும்பின்.
மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிட மெல்லியலாய் தன் குறை தீரையும் கோஞ்சடை மேல் வைத்த தாமரையே.
தாமம் கடம்பு படை பஞ்ச பானம் கணுக்கரும்பு யாமம் பைரவர் ஏற்றும் பொழுதெமக்கென்று வைத்த.
சேமம் திருவடி செங்கைகள் நாங்கொழி செம்மையம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே.
நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பலவும் அபிராமவல்லி அடியினையே.
பயனின்று கொண்டரும் பாவையல் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்தே தவணிய காவிரி தங்குவரே.
தங்குவர் கற்பக தாருகி மீதலின் தாயலின்றி மங்குவர் மண்ணில் வலுவாய் பிறவியை மால்வரையும்.
பொங்குவர் அழியும் ஈரேல் புவனமும் பூத்த உந்தி பொங்கிவர் பூங்குழலார் திருமேனி குறித்தவரே.
குறித்தே மனத்தில் கோலமெல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தே மரளி வருகின்ற நேர்வழி வந்து விந்தி.
வெறித்தேன் அவி கொண்ட வேணி பிரான் ஒரு கூட்டமையில் பறித்தேன் குடி புகுதும் பஞ்சபான பைரவியே.
பைரவி பஞ்சமி பாசா குசை பஞ்ச பாணி பஞ்ச உயிரவி உண்ணும் உயிர் சண்டி காளி ஒளிரலங்கா.
பைரவி மந்தினி மாலினி சூலினி வராகி என்று செய்ரவி நான் மறுசேதிரு நாமங்கள் செப்புவரே.
செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் கலக அபிராமவல்லி அணிதரல.
ஒப்பும் வைர குலையும் விரியும் கொடுத்தலையும் தொப்பும் தினமும் எழுதி வைத்தேன் என் துணைவிழிக்கே.
விழிக்கே கொண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வலிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க.
வலிக்கே சுழண்டுவே பாவங்களே செய்து பால் நகர புலிக்கே அழுந்தும் கையபத்தம் ஓடென்ன கூட்டினே.
கூட்டிய வாயினை தன்னடியாறு கொடிய வினை ஓட்டிய வாயின் கோடிய வாதனை உள்ளவண்ணம்.
காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கலைக்கின்றவா ஆட்டியவா நடமாடன தாமரை ஆரணங்கே.
அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கே ஒருவரை வார்த்துகிறேன் நெஞ்சில் வஞ்சகரோடு.
இணையே எனதுணதெற்றில் பாசில யாவருளும் வினையே அது ஒன்றிலே எங்கள் நீ வைத்த பேரலையே.
அழியா கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளி திருமேனியை உள்ளதொரும்.
கலியாகி அந்த காரண கல்வினி கரை புரண்டு வெளியாய் விழுங்கினேன் மரமே இறகினியே.
இரவும் புது மலர் இட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லாரிமையோர் எவரும்.
பரவும் பதமும் ஐராவதமும் பகலதியும் உரமும் புலிசமும் கற்பக காவும் உடையவரே.
உடையானை ஒழுகு செம்பட்டுடையானை ஒளிமதின் சடையானை வஞ்சக செஞ்சடையானை தயங்கு நூல்.
இடையானை எங்கள் பெருமானிடையானை இங்கை நீ படையானை உங்களையும் படையாவண்ணம் பார்த்திருமே.
பார்க்கும் திசைதோறும் பாசாங்குசமும் பனிசிறை வந்து ஆர்க்கும் புது மலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம்.
தீர்க்கும் திரிபுரையா திருமேனியும் சேற்றிடையும் வாக்கும் குங்கும முளையும் முளை மேல் முத்து மாலையுமே.
மாலையும் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கவித்த கப்பு.
வேலையின் காலையின் மேல்விழி போது வெளியில் கண்டாய் பாலையும் தேனையும் வாழையும் போலும் பனிமொழியே.
மொழிக்கும் நினைவுக்கு எட்டாத நின் திருமூர்த்தி என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை.
அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பணிக்கும் பணியொரு பாகம் கொண்டாடும் பரவரையே.
பரமென்று உன்னை அடைந்தேன் தம்பி ஏனும் உன் பக்தருக்குள் தாமன்று இவன் என்று தள்ளத்தகாது தரியவதம்.
புறமன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதிலையன் சிரமொன்று செற்றடையானிட பாகம் சிறந்தவரே.
இறக்கும் கமல திருவின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தருமின் துணைவரும் நீயும் துணியமன்றே.
உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் ஒரு அற்றறிவு மறக்கும் பொழுதின் முன்னே வர வேண்டும் வருந்தியுமே.
வருந்தா வகையின் மனதாமரையில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு.
பொருந்தானதொரு பொருள் இல்லை மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானது நல்கும் மெல்லியனே.
மெல்லிய நுண்ணிற மின்னன யானை விரிசடையோன் துள்ளிய வெண்முளை பொன்னன யானை புகந்து மறை.
சொல்லிய வண்ணம் தொழுமடியாரை தொழுபவர்க்கு பள்ளிய மாதர வெண்பகடூரும் பலந்தருமே.
பதத்தே உருகின் பாதத்திலே மனம் பற்றி உன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாயினி யான் ஒருவர்.
மதத்தே மதிமையேனவர் போன வழியும் செல்லேன் முதல் தேவரும் மூவரும் யாவரும் போற்றும் முகிநகையே.
நகையே இந்த ஞானமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகில் முளையானவனே முது கண்
முகில் முளை மானே
முகில் முளை மானே முது கண் முடிவிலந்த.
வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவதன் தகமையை நாடி விரும்புவதே.
விரும்பும்
விரும்பி
விரும்பி தொழுமடியாவினை நீர் மல்கி மெய்யுலகம் அருவி தருமிய ஆனந்தமாகி அறிவிழந்தே.
துருவி கழித்தே மொழித்தடி மாறி முன் சொன்னதெல்லாம் தருமித்தராமர் என்றால் அபிராமி சபைய நன்றே.
நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் என கொள்ள எல்லாம்.
அன்றே உனதென்று அழிந்து விட்டேன் அழியாத குண ஒன்றே அருங்கடலே இமமான் பெற்ற கோமலமே.
கோமல வல்லியை அள்ளிய தாமரை கோயில் வைகும் யாமல வல்லியை ஏதுமில்லாலே எழுதறிய.
சாமலமேனி சகலகலாமையில் தன்மைதம்மாள் ஆமலமும் தொழுவார் எழுவாருக்கு ஆதிவரே.
ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரன் தம்போர் கோதி பிரமன் முராரி முராரி பொதிய முனி.
காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணிய எண்ணில போற்றுவ தையலையே.
கை வந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரத்து கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கலந்ததெங்கே.
மெய் வந்த நெஞ்சில் அல்லார் ஒரு காலும் விகிரதங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழறியாமல பூங்குயிலே.
குயிலாயிருக்கும் கடம்பா அடவிலே கோலவியன் மயிலாயிருக்கும் சலத்திரை வந்திதைத்த
வெயிலாயிருக்கும் விசும்பின் கமலத்தின் மீதன்னமாம் கைலாயர் கன்று இமவான் அணிந்த கனமுலையே.
உலையை தழுவிய கொன்றை தார்கம கொங்கை வள்ளி கலையை பொருத திருநெடுந்தோளும் கரும்பு வில்லும்.
இளைய பொருதிர வேறிய வானமும் வெண்ணகையும் உளைய பொருகனும் நெஞ்சிய போதும் உதிக்கின்றவே. ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம் பூநிறத்தாலே புவியடங்க காத்தாலே அங்குச பாசாங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாலே முக்கனியை தொழுவார் ஒரு தீங்கில்லையே, ஒரு தீங்கில்லையே.
ஹர ஹர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
என்ன சாயங்காலம் படிப்புமா எட்டு வகை லட்சுமியார்.
இன்னைக்கு லட்சுமிக்கு நாலு.
ஏராளமான ஆ?
இன்னையில இருந்து லட்சுமி.